இப்பெல்லாம் தமிழ் சினிமாக்கு புதுமுக நடிகைகள் வந்துட்டாங்க. அழகு இருந்தா நடிப்பு வரதில்லை, நடிப்பு வந்தா அழகு இல்லைங்கிற நிலைமை தான் இப்போ தமிழ் சினிமா நடிகைகளுக்கு இருக்கு. ஆனா அழகு நடிப்பு இரண்டையும் திரையில காமிச்சவங்க தான் ஜோதிகா. இவங்க பல படங்கள்ல ஹீரோயினா நடிச்சது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனா ஜோதிகா ஷார்ட் பிலிம்ல நடிச்சிருக்காங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜோதிகா 1998ல டோலி சஜாகே சஹானான்ற ஹிந்தி மூவி மூலமா நடிக்க வந்தாங்க. இந்த படம் சுமாரா ஓடினதால தமிழ்ல வாலி படத்துல நடிக்க வந்தாங்க ஜோதிகா. ஆனா இவங்க நடிச்ச குஷி படத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்துச்சு. இதுக்கப்புறம் பல படங்கள்ல நடிச்சு தமிழ் சினிமால முன்னணி நடிகையா உருவெடுத்தாங்க ஜோதிகா. இவங்க நடிப்புக்காகவே பல படங்கள் ஓடி இருக்கு. அதுலயும் சந்திரமுகி மொழி படங்கள்லாம் இவங்களை தவிர வேற எந்த ஹீரோயினுமே நடிச்சிருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க அந்த கேரக்டர்ல கரெக்டா நடிச்சிருப்பாங்க. ஜோதிகா 2006ல நிமிஷங்கிற ஒரு ஷார்ட் பிலிம்ல நடிச்சாங்க. இந்த ஷார்ட் பிலிமை மலையாளத்தை தான் எடுத்தாங்க. இதுல ஜோதிகா நிமிஷங்கிற ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தை ரேவதி எஸ் வர்மா டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க இதே வருஷம் ஜூன் 6 படத்தை ஜோதிகா வச்சு தமிழ்ல டைரக்ட் பண்ணாங்க. இந்த படம் எடுக்கிறப்ப அவங்களுக்குள்ள ஏற்பட்ட நட்புனால ஜோதிகா ரேவதி எஸ் வர்மாவோட ஷார்ட் பிலிம்ல நடிச்சிருக்காங்க. இப்போ ஜோதிகா மகளிர் மட்டும், நாச்சியார் போன்ற படங்கள்ல நடிச்சு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.